விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு power tiller வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம moorthi AgriTech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை நேரடியாக விவசாயிகளிடமிருந்து வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டியோட பிராண்டு பார்த்தீங்கன்னா Vijay சாம்ராய்ங்க. இது பதினெட்டு ஹெச்பி திறன் கொண்ட பவர் டில்லருங்க. இது வாட்டர் கூல்டு ரேடியேட்டரெல்லாம் இருக்குங்க. இன்ஜின் வந்து டீசல் இன்ஜினுங்க. உட்கார்ந்து ஓட்டுற மாதிரி சீட் கெப்பாசிட்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலில் டெலிவரி எடுத்திருக்காங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா டயரெல்லாம் ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனாகவே இருக்குங்க. இன்ஜின் ஆயில் சர்வீஸ் பண்ணி தெளிவாக இருக்கிறதா வண்டியோட உரிமையாளர் சொல்லியிருக்காரு. பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, ரீபெயிண்ட் பண்ணல. வண்டி கூட பார்த்தீங்கன்னா கேஜிவில் கொடுத்துறதா வண்டி உரிமையாளர் சொல்லியிருக்காருங்க. வண்டியில் எக்ஸ்ட்ராவாக கேஜிவில் ஸ்டாண்டு, டூல்ஸ் பாக்ஸ் இதெல்லாம் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தையாயிரம் சொல்லியிருக்காருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் வாங்க, ரேட் அனுசரித்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வண்டி உரிமையாளர் சொல்லியிருக்காரு. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த வண்டி இருக்குங்க. தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டியோட உரிமையாளர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணிவிட்டு வண்டியை நேரில் போய் செக் பண்ணி ஓட்டி பார்த்து அப்புறம் வண்டி வாங்கிக்கோங்க. வண்டி விற்பனை ஆயிடுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பரை வந்து டெலீட் ஆயிருங்க. அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது power weeder, power tiller, tractor, கலப்பை போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோடதே நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்கள் வாங்கி பயன்பெறுவாங்க. நன்றி நண்பர்களே.